நித்திரவிளை அருகே திருட வந்த இடத்தில் பேரீச்சம் பழத்தை சாப்பிட்டுவிட்டு சென்ற மர்ம ஆசாமி. கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே உள்ள காஞ்சாம்புரம் பகுதியில் ஒரு கோவிலின் முன்பு உண்டியல் வைக்கப்பட்டுள்ளது. இந்த உண்டியல் நேற்று காலையில் உடைக்கப்பட்டு கிடந்தது. இதை பார்த்த பொதுமக்கள் நித்திரவிளை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணை நடத்திக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த பகுதியில் செயல்பட்டு வரும் அங்கன்வாடி மையத்தில் கதவின் பூட்டு உடைக்கப்பட்டு உள்ளதாகவும், நித்திரவிளை சந்திப்பில் ஒரு பேக்கரியின் சமையலறை பூட்டு உடைக்கப்பட்டு உள்ளதாகவும், அருகில் உள்ள ஒரு மூதாட்டியின் வீட்டில் கதவு உடைக்கப்பட்டு உள்ளதாகவும் போலீசாருக்கு தகவல் வந்தது. மேலும் சற்று தொலைவில் உள்ள ஒரு சிவன் கோவிலில் உண்டியல் உடைக்கப்பட்டு உள்ளதாகவும் புகார் வந்தது. இதையடுத்து போலீசார் ஒவ்வொரு இடமாக சென்று ஏதாவது பொருட்களோ பணமோ கொள்ளையடிக்கப்பட்டதா என்று விசாரித்தனர். ஆனால் எந்த இடத்திலும் பணமோ பொருட்களோ கொள்ளை போகவில்லை. அதே நேரத்தில் மூதாட்டியின் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்ற மர்ம நபர் சமையல் அறைக்கு சென்று அங்கே இருந்த ரொட்டி மற்றும் பேரீச்சம் பழத்தை எடுத்து சாப்பிட்டுவிட்டு சென்றுள்ளார். இதையடுத்து போலீசார் அந்த சுற்றுவட்டார பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். அவற்றில் இரவில் ஒரு நபர் அரை டவுசருடன் தலையை துணியால் மறைத்தபடி அங்கும் இங்கும் நடந்து செல்லும் காட்சி பதிவாகியிருந்தது. இந்த நபர்தான் ஐந்து இடங்களிலும் கைவரிசை காட்டியிருக்கலாம் என போலீசார் கருதுகிறார்கள். இது தொடர்பாக நித்திரவிளை போலீசார் விசாரணை நடத்தி கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட மர்ம நபரை தேடி வருகிறார்கள்.